அண்மை செய்தி. மராட்டியம் மற்றும் ஜார்க்கண்டில் தற்போது வாக்கு எண்ணிக்கை தொடங்கியுள்ளது. இந்நிலையில் ஆட்சியை கைப்பற்றப் போவது யார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. மராட்டியத்தில் மொத்தமுள்ள 288 தொகுதிகளுக்கும் கடந்த 20ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்றது. ஜார்க்கண்டில் மொத்தமுள்ள 81 தொகுதிகளுக்கும் 2 கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஜாஃபர் வழங்க கேட்கலாம். ஜாஃபர், வணக்கம், விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் சங்கரி. இந்தியாவின் தொழில்துறை மாநிலங்களில் முதலாவதாக விளங்கக்கூடிய மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலங்களின் சட்டமன்ற தேர்தலானது கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக முடிந்திருந்தது. இந்த தேர்தல்களின் வாக்கு எண்ணிக்கையானது இன்னும் சற்று நேரத்தில் துவங்க இருக்கிறது. முதலாவதாக தபால் வாக்குகள் எண்ணப்பட இருக்கிறது. அதைத் தொடர்ந்து அந்த மின்னணு வாக்கு இயந்திரங்களில் பதிவாகி இருக்கக்கூடிய வாக்குகள் என்ன இருக்கிறது. குறிப்பாக மகாராஷ்டிராவை பொறுத்தவரை 288 தொகுதிகளுக்கும் ஜார்க்கண்டில் 41 தொகுதிகளுக்கும் இந்த சட்டமன்ற தேர்தலானது நடைபெற்றிருக்கிறது. அதே போல சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் சில இடைத்தேர்தல்கள் நடந்திருக்கிறது. குறிப்பாக வயநாட்டில் காங்கிரசின் மூத்த தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய பிரியங்கா காந்தி போட்டியிடுகிறார். இவர் முதன் முறையாக தேர்தலை சந்தித்திருக்கிறார். அடுத்த கட்டமாக மகாராஷ்டிராவை பொறுத்தவரை பாஜக தலைமையிலான ஒரு கூட்டணியும், அதே போல சிவசேனா, காங்கிரஸ், சரத்பவார் போன்றவர்களின் ஒரு கூட்டணியும் அங்கு போட்டியிடக்கூடிய நிலைமையில் இருக்கிறது. கிட்டத்தட்ட 2019ஆம் ஆண்டு தேர்தலுக்கு பின் 3 முதல்வர்களை சந்தித்திருக்கிறது மகாராஷ்டிரா மாநிலம். குறிப்பாக தற்போதைய கருத்து கணிப்புப்படி மகாராஷ்டிராவில் ஒரு நெருக்கடியான சூழல் இருக்கும் என்பது பார்க்க முடிகிறது. குறிப்பாக ஆளும் பாரதிய ஜனதா அங்கு ஆட்சியை மீண்டும் பிடிக்கலாம் என சொல்லப்பட்டாலும் அந்த இரு கூட்டணிகளும் பெறக்கூடிய இடங்கள் என்பது கிட்டத்தட்ட அருகருகவே இருக்கிறது. அந்த எண்ணிக்கை என்பது அருகருகவே இருக்கிறது. எனவே மீண்டும் ஒரு அரசியல் குழப்பம் அங்க நிலவ வரலாம் அடுத்த 5 ஆண்டுக்கு, அல்லது ஏதோ ஒரு கூட்டணி முழு பெரும்பான்மையுடன் வரும் பட்சத்தில் 5 ஆண்டுகளும் முழுவதுமாக பூர்த்தி செய்யப்படும் அந்த ஆட்சி. ஜார்க்கண்ட் மாநிலத்தை பொறுத்தவரை தற்போது சிபு சோரன் தலைமையிலான அந்த JMM கட்சி தான் ஆட்சி நடத்தி வருகிறது. அங்கு மிகவும் வலிமையாக இருக்கக்கூடிய அந்த பழங்குடியினர் வாக்கு என்பது முக்கியத்துவம் பெறுகிறது. குறிப்பாக பீகாரிலிருந்து ஜார்க்கண்ட் மாநிலம் பிரிக்கப்பட்டு 24 ஆண்டுகள் ஆகிறது. இந்த 24 ஆண்டுகளில் 13 முதலமைச்சர்களை பார்த்திருக்கிறது.
ஜார்க்கண்ட் மாநிலம். அதே போல 3 முறை ஜனாதிபதி ஆட்சியும் அங்கு அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனாலும் 13 முதலமைச்சர்களும் எந்த ஒரு முதலமைச்சரும் 5 ஆண்டுகளை பூர்த்தி செய்ததில்லை. கடைசியாக சிபு சோரன் 4 ஆண்டுகளை தாண்டிய நிலையில்தான் அவர் ஊழல் வழக்குக்காக கைது செய்யப்பட்டு மீண்டும் ஜாமீன் வந்து அவர் முதல்வர் பொறுப்பை ஏற்றிருக்கிறார். ஜார்க்கண்ட் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் கட்சி ரீதியில் இல்லாம செல்வாக்கு என்பது குறைவுதான். அங்கு இருக்கக்கூடிய முக்கிய நபர்களின் செல்வாக்கு என்பதுதான் அங்கு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதன் காரணமாக சிபு சோரன் அந்த சிறையில் இருந்த பொழுது அவருக்கு பதிலாக முதலமைச்சர் பதவியில் இருந்தவர் தற்போது பாஜகவில் இணைந்திருப்பது ஜேஎம்எம் கட்சிக்கு ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. மேலும் சில பழங்குடியின் தலைவர்கள் பாஜக பக்கம் சென்றிருப்பதால் இந்த முறை அங்கு பாஜக ஆட்சி அமைக்கும் என சொல்லப்பட்டாலும் கருத்து கணிப்பின்படி அந்த பெறக்கூடிய இடங்கள் என்பது 20லிருந்து 25 இடங்கள் தான் வந்து அந்த ஒரு வித்தியாசம் என்பது இருப்பதால் கிட்டத்தட்ட ஒரு 11 மணி வந்து ஒரு முழு நிலவரம் தெரிய வரும், எந்த மாநிலத்தில் யார் ஆட்சி பிடிக்கிறார் என்பது.